சகுனம் பார்ப்பது சரியா தப்பா? வாழ்க்கையில் எல்லா செயலையும் நம்ம செய்யணும் காரியத்திலையும் டெய்லி சகுனம் பார்க்கறது சரியா தப்பா? அதை பற்றி தான் இந்த வீடியோ. நிறைய பேருக்கு அது யோசனையாக இருக்கும். சில பேர்லாம் ரொம்ப சகுனம் பார்ப்பாங்க. நல்ல நேரம், ராகு காலத்தில் பண்ணக்கூடாது, செய்கிற எல்லா செயலுக்கும் ஒரு சகுனம் பார்த்தே பார்ப்பாங்க. அந்த அஸ்ட்ராலஜிக்கு ஏற்ற மாதிரியே சில பேர் போவாங்க. அது இருக்கா இல்லையான்றது நிறைய பேர்த்துக்கு ஒரு இது இருக்கும். எனக்கு கூட அந்த இது இருந்தது. இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம் எனக்குள்ள ஒரு புரிதல் இருந்ததுக்கப்புறம் நிச்சயமாக இது ஒரு கனெக்ட் இருக்கு. சகுனம்ன்றது ஒரு நம்ம பண்ற செயலுக்கு ஒரு வடிவம் இருக்கு. அது நடந்த ஒரு விஷயத்து நடக்க போற விஷயத்துக்கும் அது நிச்சயமா நம்மளுக்கு ஒரு என்ன சொல்றது, நம்மளுக்கு ஒரு கரெக்டா இருக்கிறதுக்கு அது நம்ம வழி நடத்துது. அந்த சகுனம்ன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம காலையில எந்திரிச்சதுல நைட்டு படுக்கிற வரைக்கும் நம்ம போகும்போது ஒவ்வொரு செயலுக்கும் தானா நடக்குதுன்னு நீங்க நினைக்கலாம். காலைல எந்திரிக்கிறேன், போறேன், ஆஃபீஸ்ல போறேன், இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கிறாங்க, பிஸ்னஸ் பீப்புள் பிஸ்னஸ் பார்க்குறாங்க, வேலைக்கு போறவங்க வேலைக்கு போறாங்க, ஹவுஸ் ஒய்ஃப் இருக்கிறாங்க. இப்பெல்லாம் நிறைய எல்லா சூழல் இருக்கும்போது இதெல்லாம் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா நடக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அதுதான் இல்லை. ஒரு புரிதல் இருந்துச்சுன்னா ஒரு கர்ம வினைன்றது எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அது நம்புறீங்க நம்பலைனாலும் பரவாயில்ல, நிச்சயமாக நீங்க செஞ்ச செயல் நல்லதோ கெட்டதோ, அது பூர்வ ஜென்மமா இருந்தாலும் சரி, இந்த ஜென்மத்துல இருந்தாலும் சரி, அது ஏதோ ஒண்ணு. நான் பூர்வ ஜென்மம்லாம் யோசிக்கல, இந்த ஜென்மத்தில் நம்ம பண்ற நல்லதும் கெட்டதுக்கும் ஒரு வினை கண்டிப்பாக இருக்குது. அது எங்க தொடர்பு இருக்குன்னா பிரபஞ்ச சக்தியோட நம்ம எனர்ஜி ரெண்டுமே கனெக்ட் ஆகுதுன்னு சொல்றாங்க. புரியுற மாதிரி சொல்லணும்னா நம்ம செய்யற எல்லா செயலுக்கும் அதுக்கு ஒரு காரணக்கர்த்தா இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னா, ஒரு பிசினஸ் பீப்புளா நீங்க இருக்கிறீங்கன்னா, நீங்க ஒரு லோன் மாதிரி நீங்க ஒரு எதிர்பார்க்கறீங்க, ஒரு இன்வெஸ்டர் போய் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, வீட்ல இருந்து கார் எடுத்து கிளம்புறீங்க. கிளம்பும் போதே உங்களால லேட் ஆகுது, சிக்னல் லேட் ஆகுது. நீங்க 10 மணிக்கு அப்பாயின்மெண்ட் வந்து 12 மணிக்கு போய் ரீச் ஆகுறீங்க. ரீச் ஆகும்போது கார்லேயே பயந்துட்டே போறீங்க. ஐயோ அவர் லேட்டாக போனான்னா நம்மகிட்ட பேசுவாங்களா, இல்லை பணம் நீ கிடைக்குமா, இது கிடைச்சாதான் நம்ம பிஸ்னஸ் நெக்ஸ்ட் லெவல் போகணுன்றது மைண்ட் செட் இருக்கும். நீங்கள் போறீங்க, 12 மணிக்கு தான் போறீங்க. அதுக்கு முந்தின பார்த்தீங்கன்னா அந்த 10 மணிக்கு நீங்கள் போயிருந்தா நிச்சயமா உங்களுக்கு வந்து லோன் கிடைச்சிருக்காது. ஏன்னா 10 மணி உங்க நேரம், உங்க அந்த பிரபஞ்ச சக்தின்னு நம்ம சொல்ற அந்த எனர்ஜின்னு கூட வச்சுக்கோங்க, உங்களுக்கு அந்த நேரம் சரி இல்லைன்னா உங்களே தள்ளி கொண்டு போகிறதுக்கு வழி வகுக்கும். நீங்க செஞ்ச நல்ல வினைகள் இருந்துச்சுன்னா அது தள்ளி கொண்டு போக வைக்கும். உண்மை அது. ஃபார் எக்ஸாம்பிள், அவருக்கு வந்து அந்த நேரத்தில் வீட்டில் ஒரு பிரச்சனையா இருக்கலாம், ஆஃபீஸில் ஒரு பிரச்சனையா இருக்கலாம், ஏதோ ஒரு மூட் அவுட் அவர் வந்து 10லேருந்து 11 மணிக்கு வரை இருக்கலாம். 11 மணிக்கு மேலே அவருக்கு ஏதாவது நல்ல சந்தோஷமான விஷயம், ஏதாவது பிஸ்னஸ்ல நல்ல ப்ராஃபிட் கிடைச்ச மாதிரி அவருக்கு ஏதாவது வந்திருக்கலாம். இல்லை வீட்லேருந்து வந்து கால் பண்ணி உங்க ஒய்ஃப் வந்து சாந்தமாக பேசி அவரை வந்து கூல் பண்ண வச்சிருந்தப்ப அவர் ஹாப்பியாக இருப்பார். நீங்கள் போன டைம் 11:30 to 12 o'clock நீங்கள் ரீச் ஆகும்போது அவரை பார்த்தோன்னே வாங்க உட்காருங்க, நீங்கள் ரொம்ப நாள் என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க, இன்னைக்கு உங்களுக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன், வாங்க உட்காந்து பேசலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கு என்ன நினைச்சிட்டு இருப்பீங்கன்னா, ஐயோ அவர் ஏதாவது திட்ட போறாரு, லோன் கிடைக்கலன்னா போச்சு, நீங்க விட்டோம்னா அவர் ரொம்ப நாள் கழிச்சு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோன்னு உங்களுக்கு தோணும். ஆனா எதிர்பார்க்காம உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆகும். இது ஒரு மெத்தட்ஸ் வந்து உங்களுக்கு அன்னைக்கு கிடைச்சிருச்சு. அப்பனா ஏதோ நல்லது இருக்கிறனால தான் உங்களை தள்ளி கொண்டு போகுது சகுனம். உங்களே நீங்க வந்து அந்த 10 மணின்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணிருப்பீங்க, ஆனா தள்ளி கொண்டு போய் உங்களை பார்க்க வைக்குது. இதுல நீங்க சகுனம் எல்லாம் பார்க்கல, ஆனா டைம் ஃபிக்ஸ் பண்ணிருக்கிறீங்க. இதே இதை இன்னொன்று வச்சுக்கோங்க, இன்னொரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்றீங்க, ஒரு ஆஃபீஸ் போகணும்னு நினைக்கிறீங்க. இது ஒரு வேலை பார்க்குறவங்கன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு இன்னைக்கு ஆஃபீஸ் கிளம்பணும், ஆஃபீஸ்ல 10:30 மணிக்கு மீட்டிங், வீட்ல இருந்து கிளம்புறாரு, அவரோட பைக் சாவியை காணோம். தேடுறாரு தேடுறாரு தேடுறாரு, அரை மணி நேரமா தேடுறாரு, பார்த்தா காணோம். பார்த்தா சாவி வந்து அவர் எப்பயும் கொண்டு வந்த பேக்குள்ள இருக்கு, அதான் அவர் கவனிக்கல. அவர் எடுத்துட்டு கிளம்புறாரு. கிளம்பி அவர் எப்பயுமே ஆஃபீஸ் வந்து ஹாஃப் அன் ஹவருக்குள்ள போவார். அவர் போகும்போதெல்லாம் கிரீன் சிக்னல் விழுகும். ஆனா அன்னைக்கு பார்த்து கிளம்புறாரு, ஆஃபீஸ் போய் சேர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுது. அவர் 10:30 மணிக்கு மீட்டிங், 11 மணிக்கு போறாரு. போனோடனே பாஸ்ட திட்டு வாங்குறாரு. நல்லா நோட் பண்ணி பாருங்க, வீட்ல இருந்து கிளம்பும் போது சாவியை காணோம், அங்கேயே ஒரு இன்டிமேட் பண்ணுது. அதை நம்ம அவசரத்துல ஏதோ ஒன்று தேடுறது கரெக்டா தேடாதனால உங்களுக்கு ஏதோ ஸ்ட்ரைக் ஆகுது. ஆனா நீங்க அதை யோசிக்காம ஆஃபீஸ் கிளம்பணும், மீட்டிங் போகணும்னு நினைக்கிறீங்க. அடுத்து ஆஃபீஸ் போறீங்க, போறதே ஹாஃப் அன் ஹவர்ன்றது 1 ஹவர் ஆயிருது. கிரீன் சிக்னலா பார்க்கும்போது ரெட்டா ஒழுகுது. அப்ப அங்கேயோ ரெண்டுமேட் உங்களுக்கு பண்ணுது. சகுனம்ன்றது அதை காமிக்குது. வைப்ரேஷன், உங்களுக்கு இருக்க நெகட்டிவ் வைப்ரேஷனும் அங்க இருக்கிற பிரபஞ்ச சக்தி உள்ள இருக்கிறதும் ஏதோ நடக்க போகுதுன்றத அதை இண்டிகேட் பண்ணுது. போறீங்க ஆஃபீஸ் போனோடனே ஆஃபீஸ்ல திட்டு வாங்குறீங்க. இப்போ 3 இன்சிடென்ட் நடந்தது, பாஸ்டையும் திட்டு வாங்குறீங்க. இப்படியே நடந்து திருப்பி கீழே இறங்கி வரீங்க, ஆஃபீஸ்ல ஏதோ பண்ணலாம்னு நினைச்சு அங்கே ஏதோ ஒரு ரோட்ல சண்டை போடுறீங்க. அப்ப ஏதோ நடக்குதுன்றது ஒரு ஃபீல் ஆனதுக்கு அப்புறம் இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா, உங்களோட டெய்லி ரொட்டீன் ஒர்க், அடுத்து நீங்க வேற கிளைண்ட் பார்க்கணும்னா ஒரு ஹாஃப் அன் அவர் எல்லாத்தையும் பிரேக் பண்ணுங்க. நீங்க ரொட்டீன் ஒர்க்கை வந்து பிரேக் பண்ணிட்டு ஒரு காமான இடத்துல போய் சும்மாவது உட்காந்து கண்ணை மூட்டையாவது உட்காந்து ஒரு தியானம் பண்ற மெடிடேஷன் ஆகிறதுக்காக வந்து ஏதாவது ஒரு இடத்துல போய் உட்காருங்க. இல்லை ஆஃபீஸ்லயோ இல்லை உங்க எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு காமான ஒரு இடத்துல உட்காந்து கொஞ்சம் வைப்ரேட் நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்க எண்ணம் ஓட்டத்தில் ஏதாவது ஒரு தப்பு இருக்கலாம். இல்லை காலையில் ஒய்ஃப்ட்ட ஏதாவது சண்டை போட்டிருக்கலாம், இல்லை நேற்று நைட்டு ஏதாவது நடந்திருக்கலாம், ஒரு இன்சிடென்ட் வந்து உங்களுக்குள்ள ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருந்திருக்கும், இல்லை வேற ஏதாவது தாட்ஸ் ஓடிட்டு இருக்கும், நீங்கள் எதிர்பார்த்த ஒரு செக் வராமல் இருக்கலாம் கிளைண்ட்லேருந்து, அந்த ஒரு இஷ்யூஸ், இல்லை பையனாலேயோ இல்லை வேற எந்த இன்சிடென்ட்டோ உங்களுக்கு பர்சனல் ஏதோ நடந்திருக்கும். அது என்னன்னு கோ த்ரூ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு அவுட்புட் கிடைக்கும். ஓ, இதனால தான் நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறனால நம்ம கிளம்புறதும் ஆஃபீஸ் வர்றதும் ஆஃபீஸில் பாஸ் திட்டு வாங்குறது எல்லாமே இருக்குன்றது உங்களுக்கு தோணும். ஆனால் தடங்கள் ஆயிருந்தாலும் இது ஒரு சகுனம். உங்களை ஏதோ ஒன்று இப்போ வந்து நீ செய்ய வேண்டாம், காமாருன்றது உங்களுக்கு அறிவுறுத்துற மாதிரி நீங்க நினைச்சுக்கலாம். அப்போ சகுனம் பார்க்கறது வந்து ரெண்டு விதமா சொல்லிட்டேன். ஒருத்தர் லேட்டா போறாரு ஆனா லோன் கிடைக்குது, இவரும் லேட்டா கிளம்புறாரு ஆனா ஆபீஸ் திட்டு வாங்குறாரு. ரெண்டும் ஒரே இன்சிடென்ட் தான் நடக்குது. ஆனா இதுக்குள்ள வந்து நீங்க பண்ண சில இன்சிடென்ட் லைஃப்ல நீங்க கோ த்ரூ பண்ண விஷயங்கள், நீங்க வந்து பண்ணியிருக்கிற எல்லா இதுக்கும் ஒரு கர்ம வினைன்னு எதிர் வினைன்றது கண்டிப்பாக லைஃப்ல நம்மளுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல காமிச்சே தீரும். அது உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமோ இயற்கை அப்படிதான் இருக்கு. இந்த பிரபஞ்ச சக்தின்றது அது கடவுள்னு நினைச்சாலும் சரி, அது ஒரு சக்தின்னு நினைச்சாலும் சரி, பிரபஞ்சம்ன்றது இந்த அண்டாகாசம் ஃபுல்லா இருக்கிற ஒரு சக்தின்னு இருக்கு, வைப்ரேட்டுன்னு இருக்கு, நம்மளுக்குள்ள ஒரு எனர்ஜி இருக்கு. ரெண்டுமே கனெக்ட் ஆகும் போது தான் லைஃப்ல எல்லாமே நடக்குது. நம்மளுக்கு அடுத்த செயல் என்ன நடக்க போகுதுன்றது எழுதப்பட்ட சில விஷயங்கள் இருக்கும் போது நம்ம தான் அதுக்குள்ள டிராவல் ஆகிறோம் தவிர நம்ம போய் எதுவும் எழுதி வைக்கல, நம்ம எதுவும் பண்ணல. ஆல்ரெடி இருக்கிறதுக்குள்ளதான் நம்ம டிராவல் ஆகிறோம். ஆனா நம்மளுக்கு போகும்போது புதுசா இருக்கு. இந்த பிரபஞ்சம் வந்து செட் பண்ணுது, உனக்கு கொடுக்கணும்னா அது செட் பண்ணுது, இல்ல உனக்கு கொடுக்க கூடாதுனாலும் அதுதான் செட் பண்றதுன்றது உண்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி டியூன் ஆகி லைஃப்ல போனோம்னா வெற்றியா இருந்தா ரொம்பவும் சந்தோஷப்படாத, பேலன்ஸ் பண்ணுன்றாங்க. தோல்வி அடைஞ்சாலும் அதை நினைச்சு உட்கார்ந்துராத, அடுத்த மூவ் பண்றதுக்கு எந்திரின்றத மாதிரி தான் பிரபஞ்சம் சொல்ல வருது. நம்ம வாழ்க்கை நடைமுறையும் சட்ட திட்டங்களையும் நம்மளுக்குள்ள இருக்கிற சட்ட திட்டங்களையும் நம்மளுக்குள்ள இருக்கிற எதிர்வினையும் நம்மளுக்குள்ள இருக்கிற ஒரு பாசிட்டிவான திங்கிங்கும் நம்மளை சுத்தி இருக்கிற என்னென்ன சூழல்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ பழகிக்கிட்டால் இந்த பிரபஞ்ச சக்தியும் நம்மளுக்கூட சேர்ந்து ஒரு கூட்டா இருந்து வர அதுக்கு ரெடியா இருக்கு. ஆனா நம்ம அதை ஒத்துசா போறோமான்னு தான் தெரியல. இதுல சகுனம்ன்றது நீங்க பாருங்க, ஆனா பார்க்காம இருங்க. இது பொழுதன்னைக்கு எல்லா நேரத்திலையும் காலையில எந்திரிச்சு நைட் வரைக்கும் சகுனம் பாருங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களுக்கு நடக்குதுன்னா அதுல ஏதோ நடந்திருக்கு, அது நம்மளுக்கு பிரபஞ்ச சக்தி காமிக்குதுன்னு அர்த்தம். எல்லாரும் சொல்லுவாங்க, உங்களை மார்னிங் அந்த 3:30 to 4:30 எந்திரிக்கும் போது பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு ஏதோ செய்ய வருதுன்னு தான் சொல்றாங்க. அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏதோ கொடுக்குதுன்னு சொல்றாங்க. அப்ப அந்த டைம்ல உங்களை எந்திரிக்க வைக்குது, உங்களை செய்ய வைக்குதுன்னா நீங்க லைஃப் லாங் டெய்லி ஏதோ செய்யறதுக்கு அது வழிவகுக்குது. இன்னையிலேருந்து ஒரு 3 மாசம் கழிச்சு ஏதோ ஒரு அவுட்புட்டோ, இன்னையிலேருந்து ஒரு வருஷம் கழிச்சு உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு இன்னையிலேருந்து உங்களை ப்ராக்டிஸ் பண்ண வைக்குது. அந்த ப்ராக்டிஸ்னால நீங்க ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக 1லேருந்து ஆரம்பிச்சு 10 வரைக்கும் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு அவுட்புட் நல்லது நடக்க போறதுனால தான் உங்களைய டியூன் பண்ண வைக்குது. அந்த எனர்ஜி, என் எனர்ஜியும் பிரபஞ்ச சக்தி எனர்ஜியும் சேர்ந்து கனெக்ட் ஆகும்போது எல்லாமே நடக்கும். இது புரிதலா மாத்திரம் இருந்தா மாத்திரம் தான் நான் சொல்ற சில விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும். ஏன்னா இதுல வந்து நான் கடவுள்ன்றது எதுவும் சொல்ல, சக்தி எனர்ஜின்றது தான் நான் சொல்றேன். அந்த எனர்ஜியை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அதுக்கு சம்பந்தமா நீங்க கேட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே இந்த பிரபஞ்ச சக்தியை நீங்க வந்து கொடுக்கணும்னு நம்பிக்கை உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு கொடுக்க ரெடியா இருக்கு, நம்ம கூடயே இருக்கு. ஆனா அதை பத்தி நம்ம யோசிக்கிறது இல்லை. அதனால நீங்க சகுனத்தை பாருங்க. சகுனமும் பிரபஞ்ச சக்தியும் ஒண்ணுதான். அதுக்குள்ள நடக்கிற சில விஷயங்கள் ஒன்னாதான் இருக்கும். நம்மளுக்கு டிராவல் ஆகும்போது சில இது காமிச்சிட்டே வருது. இதே இங்க பாடுறா, ஒழுங்கா ஓட்டுறடா, எய்த்தாப்பில் வருது, பஸ் வருது, கார் வருது, லைஃப்ல இத்தனை பேர் பிரச்சனை பண்றாங்க, நீ பேசாத, காமா போ, சைலண்ட் ஆயிரு, சண்டை போடாத, உனக்கு இப்படி ஒரு பணம் வந்திருக்கு, பார்த்து செலவு பண்ணு, பத்திரமா வைன்றது இன்டிமேஷன் நிறைய இடத்துல கொடுக்குது. உனக்கு உடனே கார் வாங்காத, லக்ஸுரியான ஐட்டத்தெல்லாம் வாங்கி வேஸ்ட் பண்ணாத, லைஃப்ல பின்னாடி கஷ்டமாயிரும், இந்த பணத்தை சேவிங்ஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கேற்ற அவுட்புட்டை எடுக்க பாரு, உனக்கு ப்ராஃபிட் வர மாதிரி பாரு, பிஸ்னஸை கரெக்டாக இதில் இன்வெஸ்ட் பண்ணு, 1 லட்சம் போடுறாங்கன்னா 10 லட்சம் 10,000 மாத்திரம் போடு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுன்னு இந்த பிரபஞ்ச சக்தி நம்மளுக்கு கொடுக்குது. விரலுக்கேற்ற வீக்கன்ற மாதிரி யோசின்றது நம்மளை யோசனைக்கு வைக்குது. ஆனால் அதை விட்டுட்டு ஆசைக்கு அடிமையாகி மித்த விஷயத்துக்கு அடாப்ட் ஆகி அதுக்குள்ள நம்ம டிராவல் ஆகும்போது நம்ம கிட்ட இருக்கிற நல்லதும் நம்ம கிட்ட இருக்கிற பணமும் நம்ம கிட்ட இருக்கிற ஹெல்த்தும் எல்லாமே போயிடுது. அதனால பிரபஞ்ச சக்தியும் இந்த சகுனத்தையும் நம்மளை காமிக்கும் போது அதை யோசிச்சு நடந்து பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல சகுன சக்தி நடந்திருக்கும், சகுனம் பார்க்குற மாதிரி நடந்திருக்கும். யோசிச்சு பாருங்க. இந்த இப்ப நான் சொன்ன ஏதாவது பாயிண்ட்ஸ் நிச்சயமா உங்களுக்கு ஒரு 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 சேஞ்ச் ஓவரா இருக்கலாம்னு என்னோட நம்பிக்கை தான். கேட்டா மாறிடும்னு நினைக்கிறேன். லைஃப்ல எல்லா விஷயத்தையும் மாறும்னு நினைக்கிறேன். நீங்க நல்லதோ கெட்டதோ அதுக்கு மாற்றம் இருக்கு. யோசிச்சு பாருங்க. இந்த சகுனம் நடந்திருக்கா நடக்கலையான்றதை நீங்க தான் ஐடென்டிஃபை பண்ண முடியும். யோசிச்சு பாருங்க. என் பேர் ஸ்ரீராம். எண்ணம் போல் வாழ்க்கை பத்தி பல வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். 1க்கு 4 வீடியோ பாருங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.